Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக வெங்காயம், வரமிளகா, முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரையை இந்த மாதிரி முருங்கைக்கீரையை பார்த்திங்கன்னா அழகாக ஆஞ்சி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கணும். அடுப்பை பற்ற வச்சுட்டு சட்டி சூடு ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம். அந்த மாதிரி நல்லெண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு போட்டுக்கிறோம், ஜீரகம் போட்டுக்கிறோம், கடலைப்பருப்பு போட்டுக்கிறோம். நல்லா பொ பொரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு வரமிளகாவை இந்த மாதிரி பிச்சு போட்டு இந்த மாதிரி வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இந்த கீரை பார்த்திங்கன்னா சத்தான கீரை ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். அழகாக ஒன்றை போலயே இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் இதே மாதிரியே கட் பண்ணி கட் பண்ணி அதில் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக பார்த்திங்கன்னா இப்போ கட் பண்ணியாச்சு. கட் பண்ண வெங்காயத்தை எடுத்து இப்போ அந்த சட்டியில் சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சேர்த்துட்டு நீங்களே பாருங்களேன், நல்லா இப்போ கரண்டியை வச்சு கிளறி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கீரை. கசப்பே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வணக்கிட்டு இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வரணும் வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆஞ்சி வச்சுருக்க முருங்கைக்கீரையை தண்ணியில் இந்த மாதிரி கழுவிட்டு அழகாக இந்த மாதிரி சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டோமா பார்த்திங்கன்னா தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம கரண்டியை வச்சு நல்லா வணக்கினதோடு வச்சு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கணும். கிண்டி விட கிண்டி விடவே அது வணங்கிரும் சட்டி இருக்க சூட்டில். அழகாக இந்த மாதிரி நீங்களே பாருங்களேன், எந்த அளவுக்கு நல்லா வணங்கியிருக்குன்னு இதை நல்லா வணக்கி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வேக விட்டுறக்கூடாது. நார்மலாக பார்த்தீங்கன்னா பச்சையாகவும் இல்லாமல் நல்லா வேகாமையும் நார்மலாக இருந்தாலே போதும். இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ரொம்ப வெந்துருச்சுன்னா தீஞ்ச மாதிரி ஆயிரும். அழகாக இந்த மாதிரி செம்மையாக வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம தேங்காவை இந்த மாதிரி துருவி வச்சுருக்கிறத அதை சேர்த்துக்கணும். இந்த மாதிரி சேர்த்துட்டு அழகாக கிண்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டான சுவையான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. Thank you for வாட்சிங் thamim lovely. எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். Thank you வாட்சிங் thamim lovely.